இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா, ரம்யா, அவங்க அப்பா எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ, சரி சரி மாப்பிள்ளைவாது எனக்கு இன்ட்ரோ கொடுக்கல அப்படின்னு சொல்ல, அப்பா போதும்ப்பா, அவர் தான் கொஞ்சம் நாள் கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கார்ல, நீங்கள் அவரை பார்த்தீங்கன்னா உடனே கல்யாணம் நடத்தணும் அது இதுன்னு ஏதாவது சொல்லி அவரை கம்பல் பண்ணுவீங்க, ப்ளீஸ்ப்பா அதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு ரொம்ப வெக்கப்படுறாங்க. அத்தடியாத்தா, என் மக வெக்கப்படுறதை பார்க்கும்போது எனக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது, என் மக எப்படி இருந்தவ இப்படி ஆயிட்டாளே. தீபா, இதுக்கெல்லாம் நான் வந்துட்டு உனக்கு தம்மா நன்றி சொல்லணும், நீ வந்ததுனால தான் எங்கள் வீட்டில் நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல, என்னப்பா இப்படி பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் எதுக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்றாங்க. நீ தான்ப்பா என் பொண்ணுக்கு கல்யாணத்தை முன்னாடி இருந்து நடத்தி வைக்கணும் அப்படின்றாங்க. என் ஃப்ரெண்டு கல்யாணத்தில் நான் இல்லாமலா, அதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் கார்த்தி தீபாவும் நின்று பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. எங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நீங்கள் வந்துட்டு எனக்கு லெட்டர் எழுதி கொடுத்தீங்களா, அந்த லெட்டரை போய் அம்முவோட லவ்வருக்கு அவ கொடுத்த மாதிரி வந்துட்டு கொடுத்து எப்படியோ உங்கள் லவ்வை வந்துட்டு ஓகே பண்ணியாச்சு அப்படின்னு சொல்ல, என்னங்க இது, நீங்கள் ஏதோ ஒன்று கேட்குறீங்கன்றக்காக நான் சும்மா லெட்டர் எழுதி கொடுத்தேன், நீங்கள் என்னன்னா அங்கே போய் அப்படி வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்ல, சரி விடுங்க, உங்களால் ஒரு காதல் ஜோடி ஒன்று சேர்ந்துச்சு நினச்சிக்கோங்க அப்படின்றாங்க. சரி அடுத்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, ஒரு வழியாக வந்துட்டு அம்மாவும் ஹாப்பி ஆகிட்டா, கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு அபிராமி வர்றாங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைப்பா தீபா மாதிரி ஒரு நல்ல மருமக எனக்கு கிடைச்சிருக்கால, அதை செலிப்ரேட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் நான் எப்பவும் நல்லா இருப்பேன் அப்படின்றாங்க. உன் மனசுக்கு நீ எத்தனை வருஷம் ஆனாலும் ரொம்ப நல்லா இருப்பம்மா, அது மட்டும் கிடையாது, வர கிழமை வந்துட்டு என்னன்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்கா, உங்களோட கல்யாண நாள் சண்டே அன்னைக்கு வந்துட்டு நான் பெருசாக கிராண்டாக ஃபங்க்ஷன் நடத்த போகிறேன், என் மருமக இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு வாய் வலிக்க வலிக்க எல்லாருக்கும் சொல்ல போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ இருக்கிற பிரச்சனையில் இதெல்லாம் தேவையாமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. என்னப்பா பெரிய பிரச்சனை, வாழ்க்கை விட அதெல்லாம் எதுவும் முக்கியம் கிடையாது, நீங்கள் எனக்கு சந்தோஷமா இருக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் அங்கே பக்கம் வந்துட்டு அம்முவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கொரியர் பாய் வந்துட்டு ரம்யா மேடத்துக்கு இந்த மாதிரி கொரியர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போக வேலைக்காரி வந்துட்டு கொடுக்குறாங்க ரம்யா கிட்ட. ரம்யா வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. என் ரம்யமானவளுக்காக காதல் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு காதல் கிஃப்டெல்லாம் இருக்குது. பார்த்தா அதெல்லாம் வந்துட்டு ஐஸ்வர்யா தான் அமுச்சு விட்ருப்பாங்க போல். இதெல்லாம் தெரியாமல் ரம்யா வந்துட்டு மன்மதனே அப்படின்ற மாதிரி பாட்டு போட்டு பயங்கரமாக வந்துட்டு பிஜிஎம் போட்டு ஆடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரம்யாவோட அப்பா பார்க்குறாங்க. ரம்யாவும் அவங்க அப்பாவை பார்த்து வெக்கப்பட்டுட்டு உள்ளே ஓடிடுறாங்க. என் பொண்ணு எப்படி இருந்தவ இப்போ என் மாப்பிள்ளை எப்படி ஆக்கிட்டாரு, இருந்தாலும் என் பொண்ணை இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அவள் எப்போ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேற மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காரு. அடுத்த சீனில் வெளியில் ஐஸ்வர்யா காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த பார்சல் கொடுத்தாங்க இல்லையா, அந்த டெலிவரி பாயை கூப்பிட்டு நிப்பாட்டி வச்சுட்டு இந்தா உன்னோட காசு, நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடுறாங்க. பார்த்தா இதெல்லாம் இந்த அஞ்சு பைசா மூஞ்சி தான் வேலை பார்த்துருக்கு. அடுத்து வந்துட்டு வீட்டில் தீபா இருக்காங்கல்ல, உடனே வந்துட்டு இந்த விஷயத்தை தீபா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு கால் பண்ணுறாங்க. எனக்கு வந்துட்டு அவர் கிஃப்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்ல, ஓஹோ அந்த அளவுக்கு போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்க, நான் வந்துட்டு உடனே உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரம்யா கேட்குறாங்க. என் வீட்டு லொக்கேஷன் அமுச்சு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல சரின்னு ரம்யா அடுத்த நிமிஷமே அதை பார்த்துட்டு இங்கே கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அடுத்து தீபா சொல்கிறாங்க கார்த்திகிட்ட, என் ஃப்ரெண்டு அம்மு இங்கே வர்றா, நீங்கள் அவளை பார்த்துட்டு தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு கார்த்தி அவன் வீட்டிலே வந்துட்டு இருக்காரு. கீழே வந்துட்டு அபிராமி கிட்ட ஓடி வந்து சொல்கிறாங்க, என் என் ஃப்ரெண்டு அம்மு வர்றா அப்படின்னு சொல்ல அதை கேட்டதும் ரியா வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ அவன் மட்டும் இந்த வீட்டுக்கு வந்தால் நம்ம எங்கள் பிளான்லாம் சொதப்பிடுமே அப்படின்னு சொல்லிட்டு விடு விடுன்னு ஓடி போய் ஐஸ்வர்யா கிட்ட ரம்யா இங்கே வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரம்யா வந்துடுறாங்க. ஐயோ வந்துட்டா ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ரம்யா வந்துட்டு வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அபிராமி வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த சின்ன வயசில் இவ்வளோ வந்துட்டு பிஸ்னஸ் பொறுப்பெல்லாம் எடுத்து கவனிக்கிறது பெரிய வந்துட்டு இதுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவை புகழ உங்கள் பெரியவங்க ஆசீர்வாதம் எனக்கு எப்போ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அப்புறம் என்னடி உன்னோட விஐபியை வர சொல்லு அப்படின்னு சொல்ல கார்த்தி வர்றதுக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவர் வந்துட்டு கீழே வந்துக்கிட்டு இருக்காரு. அதே சமயத்தில் ஐஸ்வர்யா வந்துட்டு திடீர்னு ஃபோன் பண்ணி ரம்யா கிட்ட உங்கள் அப்பாவுக்கு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு உடனே வாங்க அப்படின்னு சொல்ல ரம்யா பதட்டமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து விசாரிக்கிறாங்க, எங்கே உங்கள் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்ல உங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு அந்த திக்கம் ரம்யா போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் விசாரிக்கிறாங்க. பார்த்தா அங்கே இந்த மாதிரி ஆக்சிடென்ட் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்ல ரம்யா வந்துட்டு ஷாக் ஆகி போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு ஐஸ்வர்யாவோட பிளான் தானே. ஐஸ்வர்யா அங்கே பக்கம் சிரிக்காதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடியும்.